ஏ சிலுப்பி சிலுப்பி சிகுனா சிலுப்பி. ஐயோ கடவுளே, என்ன தொண்டைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, பேசவே முடிய மாட்டேங்குது. இதுல நம்ம பாட்டு படிச்சோன்னா கழுத கழுதெல்லாம் வந்துடும். எம்மா வேண்டாம், மூடிக்கிட்டு நம்ம வேலையை பார்ப்போம். இவ்வளோ முருங்கைக்காயும் இப்போ அடுக்கலைன்னா அவ்வளோதான். அம்மா வந்து இவ்வளோ நேரம் என்ன பண்ணனான்னு வந்து நம்ம மண்டையிலே கொட்டி விடுவா. இன்னும் வேலிக்கரையில் கிடக்கிற முருங்கைக்காயை மட்டும் பறக்கலை, அது மட்டும் அம்மையவே பறக்க சொல்லணும். பயமா இருக்கு, பாம்பு கிம்பு வந்துடுவோமோன்னு. ஆ வாங்க வாங்கய்யா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்கத்த. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ எல்லாம் நல்லா இருக்கோம்யா. ஏம்மா என் பொட்டம்மா இவ்வளோ எல்லாம் வாங்க.
பெரியமா, பெரியப்பா இளநீ வெட்டிட்டு இருக்காவளோ?
ஆமாய்யா, உங்களுக்கு தான் இளநீ வெட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், வெட்டிக்கிட்டு இருக்காரு. வேற படலையை வேற பூட்டி போட்டு வந்தமேனு தான் சரி படலையை திறந்து வைப்போம்னு சொல்லிட்டு வந்தேன். வேற தோட்டத்து வெளியே எப்பயும் வரலாம், அவர் வேலிகிளியெல்லாம் வெட்டி போட்டு எல்லாம் அடைச்சி வச்சிருக்காரு போல இருக்கு, ஆடு மாடு வருதுன்னு. அதனாலதான் சரி படலையை திறப்போன்னு சொல்லிக்கிட்டு வந்தேன். இப்ப சரண்யா, இவன் நம்மள பம்பு செட்ல குளிக்க தானே கூட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தா, இப்ப என்ன இங்க வந்து நிக்கிற அந்த பொம்பளை கிட்ட பேசிக்கிட்டு? ஒருவேளை இதுக்கு தான் நம்மளை கூட்டு வந்திருப்பானோ? நேரா நம்மளை கூட்டிட்டு இங்க வந்திருக்கான் கிறுக்கு பையன். ஆமா, எனக்கும் அப்படிதான் தோணுது. வேணும்னே தான் சரணத்தை இப்படி இங்க கூட்டு வந்திருக்காங்க. ஆமா ஐயா சரணு, இன்னைக்கு இந்த பையன் புதுசா இருக்கா? யாரு பையன் ஐயா? உன் ஃப்ரெண்டு பிள்ளைகளோ?
ஆமா என் ஃப்ரெண்டு தான், நம்ம பக்கத்து வீட்டு பையன் தான். வணக்கம்மா.
ஆ வணக்கம் வணக்கம் ஐயா, பரவாயில்ல இருக்கட்டும். நல்ல மரியாதையான பையனா இருக்கானே, பொறுப்பான பையனா இருப்பான் போல இருக்கு.
யார் இவன் தானே? ஆமாமா, நல்லா ரொம்ப பொறுப்பான பையன்.
ஆமா, அந்த பையனை பார்க்கும்போதே நல்லா அமைதியான பொறுப்பான பிள்ளையா தெரியுது.
ஆமாமா, ரொம்ப பொறுப்பான அமைதியான புள்ளதான்.
பாரு எப்படி இந்த பொம்பளை வண்டி வண்டியா அந்த மூஞ்ச பார்த்து புழுவுதுன்னு. இவனா பொறுப்பானவன், அமைதியானவன், சரியான ரவுடி பையன். இவனை போய் பொறுப்பானவன் அமைதியானவங்குது வேறு. இந்த பொம்பளைக்கு அறிவே இல்லைன்னு நினைக்கேன். நீ வேற சஞ்சனா, கொஞ்சம் அமைதியாயிரு, அந்த பொம்பளை காதுல இதுல விழுந்துற போகுது. கேட்டா கேட்டுட்டு போட்டோம். அது என்ன நம்மளை பார்த்து பொட்டமா பொட்டமாங்குது? இது எதுக்கு நம்மளை பார்த்து பொட்டமாங்குது? இவ எங்க ஆச்சி கூட உன்னைய பொட்டமேன்னு தானே கூப்பிடுவாவே, உன்னை என்னையெல்லாம் வேற எதுக்கு கோவப்படுறா? ஆ அது உங்க ஆச்சி, அவ வந்து செல்லாம பொட்டமேன்னு கூப்பிடுவாவ. இந்த பொம்பளை எதுக்கு நம்மளா பொட்டமாங்குது? எனக்கு இந்த பொம்பளையும் பிடிக்கல, இது குடும்பமும் பிடிக்கல. எங்க அம்மாக்கு பிடிக்காதது யாரும் எனக்கும் பிடிக்காது. சரி விடு, என்னதான் நடக்குன்னு பார்க்கலாம். ஆமா, என்ன கூத்து தான் பண்ணியான்னு நானும் பார்க்க தானே போறேன். எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கிட்டு அமைதியா இருந்து வீட்டுக்கு போய் எப்படி சரணை வத்தி வைக்கணும் மட்டும் பாரு. ஏய் வேண்டாம் சஞ்சனா, வேற அத்தை சரண் மேல ரொம்ப கோவப்படுவாங்க. அதான் எனக்கு வேணும். அப்பதான் இவன் கொஞ்சமாவது பயப்படுவான். இல்லாட்டினா இப்படிதான் அடிக்கடி வீட்டுக்கு தோட்டத்துக்குன்னு அப்படியே போயிட்டே இருப்பா. வேற இவனை கையில பிடிக்க முடியாது. இவன் இன்னைக்கு என்ன கூத்தெல்லாம் பண்ணியான்னு பார்ப்போம். ஐயோ சரணத்தான், என்னால உங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாதுன்னு நினைக்கேன். ஆ சரி வாங்கய்யா, உங்களை இங்கேயே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு.
ஆமா வாங்கிட்டே, முருங்கைக்காய் பறக்க போவோம்.
ஐயே, நீங்கள் முருங்கைக்காலாம் பறக்காண்டா, அதை என் முக ரெண்டாவது காரி வந்திருக்கல்ல, அவளும் நானும் சேர்ந்தே பறக்கிக்கிடுவோம். நீங்க வாங்க, முதல்ல வந்து இளநீ குடிங்க, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசிட்டு இருங்க, அதுக்குள்ள நாங்க பறக்கி முடிச்சிருவோம். கொஞ்சம் தான் கிடக்கு.
சந்தியா ஏன் காலேஜுக்கு வரல?
அவளுக்கு தான் காலேஜில் என்னமோ படிக்க வேண்டிய வேலை எழுத வேண்டிய வேலைன்னு என்னமோ நிறைய கொடுத்துருக்காவலாமே. அதான் அவன் எனக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டா. அதனாலதான் சரி படிக்க பிள்ளைய எதுக்கு படிப்பை கெடுப்பானே அப்படின்னு தான் விட்டுட்டு வந்தேன். படிப்பு தானே முக்கியம் இந்த காலத்துல, படிக்க பிள்ளைகள் படிக்கட்டும். அதான் சின்னவளை மட்டும் முருங்கைக்காய் பறிக்க கூப்பிட்டு வந்தேன்.
ச்சே, அத்தை பாவம். இந்த சந்தியா எதுக்கு இப்படி ஏமாத்திட்டு வீட்டுல கிடந்தா? சந்தியா மேல எனக்கே கோவம் தான் வருது. இந்த லீவு டேஸ்ல கூட அம்மாக்கு ஹெல்ப்பா இருக்க முடியாதா? ஏன் இப்படி பண்றா சந்தியா?
அங்க பாருங்க உங்க மாமனை எப்படி உங்களுக்காண்டி இளநீ பறிச்சுட்டு அடக்காருன்னு. எங்க அங்க பாருங்க யார் வந்திருக்கான்னு.
ஆ ஐயா மருமவனே வா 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 வா. எங்க என் மருமவா?
ஆ வாரம் மாமா, இந்தா தங்கச்சி பின்னாடி தான் நிக்கா.
என் மருமவளங்க வா.
சஞ்சனா, மாமா கூப்பிடுறா பாருங்க வா.
இல்ல போல வாயை முடிக்கிட்டு சும்மா இருப்பதுக்க.
சஞ்சனா, அதான் கூப்பிடுறாங்கல்ல, வயசுல பெரியவங்களுக்கு கொஞ்சம் மரியாதை கொடு.
இல்ல ரொம்ப மினுக்காத என்ன சாம், உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். உங்க சாரி டீச்சர் மேமெல்லாம் என்ன திட்டு திட்டுவ. இப்போ என்னமா பெரிய ஆளை மதிக்கணுங்க, அப்ப அவங்களாம் பெரிய ஆள் இல்லையோ? எங்க பிள்ளைகளுக்கு முத இளநீ வெட்டி கொடுங்க, வெயில்ல வந்திருக்குது இல்ல, தெம்பா குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இருந்து பேசுங்க உங்க மருமவா கிட்ட. ஒன்னும் ஓடி போக மாட்டா, அங்கதான் இருப்பா.
போ சஞ்சனா, மாமா கூப்பிடுறாங்கல்ல பக்கத்துல.
போல நானும் போக மாட்டேன்.
சரி சரி ஐயா மருமவனே.
எல்லாம் கொஞ்சம் அப்படியே உட்காருங்க. இந்த உங்க மாமன் இளநீ வெட்டி தராரா, இளநீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேணா பம்பு செட்ல போய் குளிக்க போங்க.
ஆ சரி தே.
எம்மா வாங்க, வந்து எல்லாம் உண்மைதான் உட்காருங்க. என்ன அந்த செடிக்குள்ள உட்கார சொல்லுது? செத்தையும் குப்பையுமா கிடக்கு. இங்க ஏதாவது பூச்சிக்கு பட்டை இருந்துச்சுன்னா கடிச்சு வச்சிருமே. இங்க வந்து உட்கார சொல்லுது இந்த பொம்பளை. ஐயோ ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆக போகுது இன்னைக்கு செத்தேன். எப்ப சரண்யா வா. ஏய் சோனி. எம்மா யாரு? சீ நாய நீயா? எவ எவ சோனி நாய, எதுக்கு இப்படி பதறியா? சீ போ முண்டம், பின்னாடி வந்து இப்படியா பிசாசு மாதிரி பயமுறுத்துவ. எவ நான் என்ன பண்ணுனேன்? கூப்பிட தானே செஞ்சேன்.
சோனி என்ன பயந்துட்டியோ? சரி உங்க அம்மா எங்க?
ஆ எத்தே அம்மையா, அம்மா அங்க இளநி வெட்டுறதுக்கு போயிருக்கா. இந்த யாரு எங்க அப்பாக்கு தங்கச்சின்னு ஒரு பிசாசு இருக்குதுல்ல உடன்குடியில, அந்த பிசாசு பிள்ளைகள் ரெண்டு வந்திருக்கான், அதுகளுக்கு இளநி வெட்ட போயிருக்கா. யார் ஜோனி? உங்க அத்தை பிள்ளைகளா? அத்தையோ சொத்தையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. அது பிள்ளைகள தான் வந்திருக்குன்னு போட பண்ணிச்சுவன்னு போன அம்மா. அதான் அந்த சரண் பையன் அது தங்கச்சி எல்லாரும் வந்திருக்காவலாம். அப்புறம் அந்த சாருமதி பெரியமா இருக்காங்களா, அவிய பிள்ளைகள்லாம் வந்திருக்காவோ போல இருக்கு. அப்பனா உங்க அத்தையும் வந்திருக்குமே. அதெல்லாம் தெரியலக்கோ, அம்மா அந்த பையனை பிள்ளைகள் வந்திருக்குன்னு தான் சொல்லி பார்க்க போனா. அந்த பொம்பளை வந்திருந்தாதான் அம்மா போயிருக்க முடியால. ஓ தோட்டத்தை சுத்தி பார்க்க வந்திருக்காவளோ பிள்ளைகளெல்லாம். தெரியல தே, அம்மாட்ட தான் போன்ல பேசிட்டு நடந்துச்சுவ. நான் அதெல்லாம் காதுல வாங்கல, நான் முருங்கைக்காய் பறக்கிட்டு அலைஞ்சேன்.
அடடா, அப்ப நம்ம போனா நமக்கு இளநீ கிடைக்குமே.
ஆமா பெரிய பொண்ணு, நம்மளும் வெயில்ல லொங்கு லொங்குன்னு இவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்கோம்ல. நம்மளும் லட்சுமி அக்கா எங்க இருக்காவ என்னன்னு கேட்டு போன பண்ணி போய் நாளை இளநீ குடிச்சிட்டு வருவோம் வா.
ஆமா ஓடியா ஓடியா வா, முத அந்த வேலையை பார்ப்போம்.
எப்ப இருங்க, நானும் வரேன்.
வா வா, இளநி குடிப்போம். வெயில்ல வந்தது தாகம் தாங்கலை, தண்ணி தாகம். போயிட்டு நம்ம இளநி குடிச்சு தான் தாகத்தை தீக்கணும்.
ஏவ சந்தியா நில்லு. என்னப்ப உனக்கு? நீ அப்பவே வர முடியேன்னு தானே சொன்ன தோட்டத்துக்கு. எழுத வேண்டிய வேலை இருக்கு, படிக்க வேண்டிய வேலை இருக்குன்னு. இப்போ என்ன திடீர்னு தோட்டத்துல வந்து நின்றுகிட்டு இருக்க? அதான் 2 நாள் லீவு கிடக்கலாம், அதுல பாத்துக்கிடலாம். பெரிய பொண்ணத்தை உமாக்கெல்லாம் தோட்டத்துக்கு வரேன்னாவ, அவியெல்லாம் வந்து அதனால ஜாலியா இருக்கும்ல, அதான் நானும் வந்தேன். எத்தே வாங்க, அம்மா எங்க இருக்கா என்னன்னு கேட்டு நம்ம போய் இளநி குடிப்போம். இவ என்னம்மா அது புலம்பிட்டு டப்பா இவ கடந்து முருங்கைக்காயை பறக்கட்டும், நம்ம வந்து மீதிய வேலையை பார்த்துக்கிடலாம். முத இளநி குடிச்சிட்டு வருவோம். ஆமா ஆமா, சந்தியா சொல்றது சரிதான். எல்லாம் பெரிய பொண்ணு ஓடியா. சரியான ஆளுதான் அந்த சந்தியா. எப்படி ஏமாத்துறான்னு பத்தியா? சரணுக்கு போன் பண்ணியிருப்பா, அவன் தோட்டத்துல இருக்கான்னு தெரிஞ்சதும் இவளும் பின்னாடியே வந்துட்டா. கள்ளி எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா இவளை பத்தி. இரு பாத்துக்கிடியே, வாசமா ஒரு நாள் நீ மாட்டுவ மோள, அப்ப இருக்கு உனக்கு கச்சேரி.
எல்லாருக்கும் இளநீ வந்துருச்சா? யாருக்காவது ஏதாவது வேணுமா?
எல்லாருக்கும் இளநீ கொடுத்தாச்சு, மூடிட்டு வந்து உட்காரு, ஓவரா சீன் போடாத.
இல்ல சரண், இங்க வா, இங்க வந்து உட்காரு. ஆ, இந்த வாரேன் வாரேன்.
சஞ்சனா, இளநீ நல்லா டேஸ்டா இருக்கலாம், நல்லா இனிப்பா? அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசா இனிப்பா தெரியல, எனக்கு என்னமோ சப்புன்னு தான் இருந்த மாதிரி இருக்கு இளநீ. ஏங்க கொஞ்சம் இருங்க, வெட்டாதீங்க.
ஏன் லட்சுமி என்னாச்சு?
எங்க இளநீ குடிச்சு முடியட்டும், அப்புறம் வெட்டிக்கிடலாம். கொஞ்சம் இருங்க. இந்தாங்க, வேணா நீங்க வேணா அந்த இளநியை குடிங்க.
இல்லை இல்லை, எனக்கு வேண்டாம், பிள்ளைகளுக்கு கொடு.
பிள்ளையில தான் குடிச்சுக்கிட்டு இருக்குது இவள.
வேற வேணுமா என்னன்னு கேட்டு கொடு. அதை இளநி கிடக்குல்ல, வெட்டி கொடுப்போம். பிள்ளைகள் அந்த இளநியை குடிச்சதும் குறும்புல கேட்டு வாங்கிதா, அதுகளுக்கு இளநி வெட்டி கொடுக்க. நல்லா உள்ள இளநி இருக்கும்ல.
ஆ சரிங்க. ஏமா இந்தா இந்த இளநியை குடி, அந்த குறும்புல கொண்டா. உங்க பெரியப்பாவை வெட்டி தர சொல்றேன் இரு. ஆ சரி ஆண்டி. நல்லா பெரியம்மான்னு கூப்பிடுமா. அது என்ன ஆண்டி? ஆ சரி பெரியம்மா. எம்மா
ஓய் லட்சு.
எல்லாம் வாங்க வாங்க, நான் வந்துட்டோம். ஆமா எல்லாம் சந்தியா, நீ வரலன்னு தானே சொன்னா? காலேஜ்ல என்னமோ நிறைய படிக்க கொடுத்துருக்காவ, எழுத கொடுத்துருக்காவ, நான் வர முடியேன்னு. இப்ப என்ன இங்க வந்து நிக்கா? ஆமாம்மா சொன்னேன், அப்புறம் பெரிய பொண்ணத்தையும் உமாக்காவும் வரேன்னாவளா, அதான் நானும் வந்துட்டேன்.
ஆமா லட்சு, நாங்க தான் கூட்டிட்டு வந்தோம்.
நீங்க எப்படி தோட்டத்துக்கு சொல்லாம கொள்ளாம வரலாம்? சரி அதான் வந்துட்டியல்ல, வந்ததா வந்துட்டியந்தாங்க. நீங்கள் எல்லாம் ஆளுக்கு ஒரு இளநீ குடிங்க, எந்தாங்க பிடிங்க.
அட நம்மாளு தோட்டத்துக்கு வந்துருச்சா, பரவாயில்லையே.
அதானே பார்த்தேன், என்ன இந்த மணுக்கட்டையே காணுமேன்னு. கரெக்டா வந்துட்டாளே. ஆமா, இவ்வளவு நேரம் எங்க இருந்தா? வரலன்னு தானே சொன்னாங்க. சரண் வந்திருக்கான்னு தெரிஞ்ச உடனே அவளுக்கு மூக்கு வேத்திருக்குமா இருக்கும், அதான் பறந்து வந்திருப்பா. இல்லைன்னா அந்த கேன பையிலே பூனை பண்ணி வர சொன்னாலும் வர சொல்லியிருப்பான்.
மாமா இந்தாங்க.
ஐயோ கடவுளே, இதெல்லாம் பார்க்க எனக்கு சகிக்கல. நம்ம தோட்டத்துக்கே பேர்லாம் ஒழுங்கா.
லட்சு, நீங்க சொல்லியிருந்தா நாங்க உங்க கூட வந்திருப்போம்ல. அதான் முருங்கைக்காய் பறிக்க வேண்டிய வேலை கிடந்திருக்கா, அப்ப கூப்பிட்டுருக்கலாம்ல. ஏலா, அதுக்கெல்லாம் வேற உங்களோட கூப்பிட்டா நீங்க எல்லாம் வேற கூலி கேப்பிய, அதுக்கு ஏதாவது கேட்டுட்டு அடப்பிய. நாலு முருங்கைக்காய் கேட்டாலும் பரவாயில்ல, சரி எடுத்துட்டு போங்கங்களா. நீ சும்மாவா இருப்பா? அதான் சரி நாங்களும் நல்லா லீவ்ல கிடப்பல்ல, அப்போ பறக்கிடலாம்னு நினைச்சோம்.
எக்கோ, நாங்கள் எப்போ கூலி கேட்டிருக்கோம்?
நீ கேட்கண்டா, பக்கத்துல உள்ளவா கேட்பாள. லட்சு, அதெல்லாம் சும்மா விளாட்டுக்கு கேட்பேன், நீங்க அதெல்லாம் சீரியஸா எடுத்துக்கிடுவீங்களோ? சரி சரி, இளநீ குடிங்க, அதெல்லாம் பாத்துக்கலாம்.
அங்கே சோனி ஒத்தையில கடந்து முருங்கைக்காய் பறக்கிட்டு அடாக்கா. அவளுக்கு ஒரு நாள் இளநியை வெட்டுங்க, கொண்டு போய் கொடுத்துட்டு வருவோம்.
ஆமா, அவளை ஒரு போனை போட்டுங்க வர சொல்ல வேண்டியதுதான். வா இளநியை குடிச்சிட்டு போன்னு. வேற இதை தூக்கிக்கிட்டு அங்கே இங்கேயும் அலைய இயலாது, வெயிட்டா இருக்கும்.
ஆமாம், அதுவும் சரிதான். அப்போ போன பண்ணி அவ்வளோ வர சொல்லுங்க. பாவம் பிள்ளை ஒத்தையில கடந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு கிடக்கு.
பசிக்க ஆரம்பிச்சிட்டு பேசுறதுக்கு நம்ம நம்ம பாட்டுக்கு சாப்பாடு எடுத்து போட்டு சாப்பிட்டுலாமா? ஐயோ, அம்மா வேற சத்தம் போடுவாளே. அம்மா வர்றதுக்கு முன்னாடி சோத்து வாளி மூடியில கொஞ்சோட சோறை போட்டு குழம்பு ஊற்றி தின்னுட்டு கழுவி அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான், ஒன்றும் தெரியாத மாதிரி.